உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இந்த ஆவிகளை வந்து கட்டுப்படுத்துறாங்கன்னு சொல்றாங்க இல்லையா, அது உண்மையா சார்?
இறந்து போன ஆன்மா இப்போ கூட பார்த்தோன்னா, இப்போ ஒருத்தர் இறந்துருவாங்க.
ம்.
அந்த இறந்து போன ஆத்மா வந்து பார்த்தோன்னா ஒன்று காக்காவை வர்றது கூட சில பேர் ஐதீகமாக சொல்லுவாங்க.
ம். ம்.
அதே உருவம் மனிதன் வந்து வேறு இடத்துல பிறந்து ஆத்மான்றது உண்மை. அதே மாதிரி இப்போ நம்ம இடத்துல பேய் பிடிச்சி எத்தனையோ பேயை ஓட்டியிருக்கிறேன், பாட்டிலே அடைச்சி வச்சிருக்கிறேன். இந்த சென்னையிலே நிறைய ஆத்மாவை அடைச்சி இந்த ஏரியிலெல்லாம் உள்ளே விட்டுருப்பேன்.
ம்.
இந்த ஆத்மா வந்து இப்போ ஒருத்தருக்கு வந்து நாங்கள் பிடிச்சி மந்திரத்தை போட்டு கட்டு போட்டுருவோம். கட்டு போட்டு பாட்டில் அடித்து போட்டோம்னா
ம். யாருக்கு வேணா ரத்தம் கொடுக்கலாம் அப்படின்றது தான் கேள்விப்பட்டிருக்கோம். இது என்ன பேய் அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு பிளட் குரூப்
அதிகமாக இந்த ஓ பாசிட்டிவ் இருக்கிறவங்க தான் எங்கிட்ட அதிகமாக நான் நான் வரையும் அதை இது பண்ணதில் அதுதான் அதிகமாக வராங்க.
அப்படியா? ம்.
அதே மாதிரி தெய்வம் கூட அதிகமாக யார் மேலே இறங்குன்னா ஓ பாசிட்டிவ் மேலே தான் அதிகமாக இறங்கும்.
இறந்தவங்களோட ஆத்மா வந்து சாந்தி அடைஞ்சிடுச்சு அப்படின்றத நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியுமா?
ஒரு ஐம்பத்தஞ்சு வந்து அறுபது வயசு மேலே இருக்கிறவங்க வந்து எல்லா ஆசையும் தீந்துடும்.
ம்.
ஆசைகள் தீர்ந்துட்டா அதுக்கப்புறம் அந்த ஆத்மா தூய்மை அடைஞ்சிடும்.
இப்ப வந்து சில பேரோட வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா seivinai செஞ்சிருப்பாங்களோ அப்படின்ற டவுட் இருக்கும். இதை எப்படி நம்ம வந்து கண்டுபிடிக்கிறது? இதுல இருந்து எப்படி வெளியே வர்றது?
நம்ம அருகில் உள்ள ஒரு குலதெய்வ கோயில் இல்லை உக்கிரமான தெய்வங்கள், இந்த தெய்வங்கள் கிட்ட போயிட்டு நம்ம ஒரு எலுமிச்சை மலை வச்சு கும்பிட்டு ஊரில் வந்து வச்சோம்னாவே ஆரம்பிச்சிடும்.
ம்.
நம்ம வீட்டில் seivinai இருந்தால் அந்த வீட்டில் என்ன ஆகும், சண்டை வரும் ஒன்று. அடுத்து வந்து துர்நாத்து வரும். அடுத்து வந்து முடி வந்து சாப்பாட்டில் வந்துடும், அது மாதிரி வரும்.
ம்.
இல்லைன்னா கனவுல வந்து நாய் கடிக்கிற மாதிரியும் ஆஞ்சநேயர் குரங்கு கடிக்கிற மாதிரியும் புடுங்குற மாதிரி வரும்.
ஆனா ம்.
இப்படி இருந்தாலும் seivinai இருக்கும். அதே மாதிரி வீட்டில் வந்து பார்த்தோன்னா ஒரு கெட்ட வாடை அடிக்கும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். உங்க ஏரியால நடக்கக்கூடிய நியூஸ் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி Aadhan App Download பண்ணிக்கோங்க. நான் உங்கள் விஜய் மோனிஷா. இன்னைக்கு நம்ம ஷோக்கு இணைஞ்சிருக்காரு மாந்திரீக குருஜி ரக்த கணபதி அவர்கள். வணக்கம் சார். இந்த ஆவிகளை வந்து கட்டுப்படுத்துறாங்கன்னு சொல்றாங்க இல்லையா, அது உண்மையா சார்?
இப்போ வந்து பார்த்தோன்னா சமீபத்தில் இப்போ நானே ஆவிகளை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய விஷயம் இப்போ லைவாகவே உங்களுக்கு வீடியோ கொடுக்க போகிறேன். அந்த வீடியோ போடுங்க.
ஓ,
அதில் வந்து பார்த்தோன்னா ஆவிங்கன்றது உண்மைதான். எப்படி இப்போ வந்து பார்த்தோன்னா கடவுள் இருக்குன்னா ஆவி இருக்குது. என்னை பொறுத்தவரை அதை தான் நான் சொல்ல முடியும்.
நல்ல சக்தி இருந்தா தீய சக்தியும் இருக்குன்றீங்க.
கண்டிப்பாக இருக்கும்.
ம்.
ஏன்னா இறந்து போன ஆன்மா இப்போ கூட பார்த்தோன்னா இப்போ ஒருத்தர் இறந்துருவாங்க.
ம்.
அந்த இறந்து போன ஆத்மா வந்து பார்த்தோன்னா ஒன்று காக்காவை வர்றது கூட சில பேர் ஐதீகமாக சொல்லுவாங்க.
ம். ம்.
அதே உருவம் மனிதன் வந்து வேறு இடத்துல பிறந்து யாரோ ஒரு நட்பால் கூட இப்போ எங்கள் ஏரியாவில் ஒரு வீட்டில் வந்து அந்த ஒரு ஒரு ஜென்ஸ் இருப்பார்.
ம்.
அந்த குடும்பத்துக்கு மட்டும் என்னன்னு தெரியல, அந்த வீட்டுக்கு மட்டும் அடிக்கடிக்க போயினுக்குவார்.
ம்.
அவருக்கு இதே மாதிரி இருக்கும்போது ஏதோ ஒரு அந்த முன் ஜென்மத்துடைய அந்த ஆத்மா வந்து அவங்க மறு இதை பிறந்த மாதிரி கூட உணர்ந்தவங்க எத்தனையோ பேர் நம்ம இடத்துல கூட நாங்கள் பார்த்துருக்குறோம்.
ஓ. ம். ம்.
ஆத்மான்றது உண்மை. அதே மாதிரி இப்போ நம்ம இடத்துல பேய் பிடிச்சி எத்தனையோ பேயை ஓட்டியிருக்கிறேன், பாட்டிலே அடைச்சி வச்சிருக்கிறேன்.
ஓ, இது உண்மைதானா?
அது ஆமாம், ஆத்மாவெல்லாம் அடைச்சி வச்சுருப்பேன். நான் நிறைய இந்த சென்னையிலே நிறைய ஆத்மாவை அடைச்சி இந்த ஏரியிலெல்லாம் உள்ளே விட்டுருப்பேன் ஆத்மாவை.
ம். இப்ப நீங்க இந்த மாதிரி அடைச்சு வெளியே விடுறேன்னு சொல்றீங்க இல்லையா, அது போய் இன்னொருத்தவங்க உடம்புல போறதுக்கான
இறங்காது.
நீங்கள் வந்து இந்த ஆத்மா வந்து இப்போ ஒருத்தருக்கு வந்து நாங்கள் பிடிச்சி மந்திரத்தை போட்டு கட்டு போட்டுருவோம். கட்டு போட்டு பாட்டில் அடித்து போட்டோம்னா ஒரு குறுகிய காலம் வரையும் அந்த ஆத்மா வந்து தூய்மை அடைய வரையும் அவங்க குலதெய்வம் கருணை காமிச்சாதான் அந்த கட்டு உடைஞ்சு வெளியே வரும்.
ம். ம்.
அது வரைக்கும் வராது.
ம். ம்.
அப்படி இல்லைன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம், சில பேர் ஆத்மா பேய் வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு வந்து இப்போ சில பேருக்கு அறிக்குறை பேய் ஓட்டுறது பார்த்தோன்னா ஒவ்வொருத்தருக்கும் தூக்கம் வராது, தூக்கம் வராது, கண்ணெல்லாம் மங்க இருக்கும், தானாக பேசுவாங்க.
ம். ம். ம்.
இல்லைன்னா தற்கொலை பண்ண அந்த ஒருத்தன் பார்த்தோன்னா துடி துடித்து நெஞ்சு வலி வந்து இறந்த ஆன்மா அது வந்து பார்த்தோன்னா அதே மாதிரி இவங்களுக்கு நெஞ்சு வலி வரும்.
ம்.
நெஞ்சு வலி வந்து இவங்களுக்கும் அதே மாதிரி கத்தின்னு இருப்பாங்க. அப்போ சொல்லுவாங்க, என்னன்னு தெரியல எனக்கு நெஞ்சு வலி வருது, நெஞ்சு வலி வருது.
ம்.
ஆனால் அதே பேய் ஓட்டும் போது பார்த்தோன்னா அது அப்படியே சொல்லும்.
ம்.
அக்யூரே நான்லாம் பேய் ஓட்டும் போது சுற்றிலும் எல்லாரும் உட்கார வச்சுக்குவோம்.
ம்.
பேய் ஓட்டும் போது எல்லாத்தையும் பேசுவோம்.
ம். ம்.
பேசும்போது பேய் சொல்ல பேய் ஓட்டும் போது குறி நல்லா சொல்லும்.
ஓ.
இப்போ நீ என்ன பண்ணினுக்கிறேன்னு கேட்டால் நீ யார் கூட பேசினுக்கிறேன்னு கூட சொல்கிறோம்.
ஓ! இப்ப அந்த காஞ்சனா படத்துல காட்டுற மாதிரி தானா உண்மையா?
ஆமாம், கண்டிப்பாக அதை விட உண்மை இருக்குது, அதை விட உண்மை இருக்குது.
ஓ.
நான் தான் எங்கள் ஏரியாவில் ஒரு பொண்ணு இறந்துருச்சு.
ம்.
அந்த பொண்ணு இறந்து ஒரு பையன் மேலே உக்காந்துக்குச்சு. அந்த பையன் உக்காந்து அந்த பையன்கிட்ட ஓட்டும் போது அவன் அந்த பொண்ணு என்ன ஆக்டிவ் பண்ணிச்சியோ அது என்ன சாப்பிட்டுச்சியோ அதை தான் கேட்குது.
ம்.
அதை கேட்டு அது என்ன பண்ணா, அந்த பொண்ணு என்னென்ன பண்ணுச்சு, யார் கூட பேசினுச்சு, அது லவ் பண்ண ஒரு விஷயம் கூட அப்படியே அக்கி வேற ஆணி வேற சொல்லிச்சிங்க.
ம். ம்.
அது உண்மை. அது நாங்களாம் வந்து இப்போ சிட்டிங்கில் வந்து இது தெரியாது.
ம். ம்.
எங்க கிட்ட வந்து பாருங்க, ஒரு நாளைக்கு எத்தனை பேய் வராங்க, நாங்கள் ஓட்டி அனுப்புவோம்.
அப்படி என்ன நீங்க கஸ்டமர் கடைக்கு வர மாதிரி எத்தனை பேய் வராங்கன்றீங்க?
அதுக்கு முன்ன ஆமாம், அது எங்களுடைய தொழில். அது இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா பேய் பிடிச்சி கிராமத்து சைடெல்லாம் நிறைய பேய் பிடிக்கும்.
ஓ.
சிட்டியில் வந்து இந்த வெளிச்சத்தன்மை அதிகம் இருக்கிறதுனால பிடிக்காது.
ஆ. ஆ.
கிராமத்தில் வந்து எப்படின்னா இருட்டு இருக்கும் அதிகமாக. அதே மாதிரி காட்டு இருக்கும் போது டக்குன்னு இப்போ வந்து பார்த்தோன்னா யாரை பேய் அதிகமாக பிடிக்குன்னா அந்த ஓ பாசிட்டிவ் ரத்தம் இருக்குது பாருங்க, அவங்கள டக்குன்னு பிடிச்சிரும்.
ம். ஓ!
ஏன்னா அவங்களுக்கு வீக்காக இருக்கும், மனம் வீக்காக இருக்கிறவங்களுக்கு டக்குன்னு அந்த ஆத்மா உக்காந்துரும்
அப்படி. பொதுவா ஓ பாசிட்டிவ்ன்றது வந்து யூனிவர்சல் டோனர், யாருக்கு வேணா ரத்தம் கொடுக்கலாம் அப்படின்றது தான் கேள்விப்பட்டிருக்கோம்.
கம்பல்சரி.
இது என்ன பேய் அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு பிளட் குரூப்?
அதிகமாக இந்த ஓ பாசிட்டிவ்ங்கிறவங்க தான் எங்கிட்ட அதிகமாக நான் நான் வரையும் அதை இது பண்ணதில் அதுதான் அதிகமாக வராங்க.
அப்படியா? ம்.
அதே மாதிரி தெய்வம் கூட அதிகமாக யார் மேலே இறங்குன்னா ஓ பாசிட்டிவ் மேலே தான் அதிகமாக இறங்கும்.
இது என்னங்க ஓ பாசிட்டிவா இருக்கிறது தப்பா?
இல்லை, நல்லது தான், ஞானத்தை தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே.
இப்போ ஓ இப்போ பேய் இருக்குன்னு வச்சுக்க, பேயே வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு வந்து நாளைக்கு நடக்க போகிற விஷயம் ஆபத்து.
ம்.
இப்போ ஒருத்தர் போகிறாரு, உனக்கு இந்த மாதிரி விபத்து தோஷம் இருக்குது, நீ போகாதன்னா கரெக்டாக நடக்கும்.
ம். ஓ.
அது அப்படியே நடக்கும். பேயை குறி சொல்லும். நான் தான் சொல்கிறேன், நீ உக்காந்து நீ என்ன சாப்பிட்ட யார் கூட பழகுனா நல்லா புட்டு புட்டு வைக்கும் பேயே.
ஓ. இப்போ வந்து பேய் ஒருத்தவங்களுக்கு பிடிக்குதுல்ல, அந்த ஆன்மா போய், அது வந்து அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு தான் பிடிக்குமா, இல்ல எப்படி அது போய் ஒருத்தவங்கள அட்ராக்ட்?
ம் இப்போ ஒருத்தர் ஆசைப்பட்டவங்க உடம்புல கூட இப்போ ஒரு பெண் இருக்கிறாங்க, ஒரு இறக்காததுக்கு முன்னே அந்த பொண்ணு மேலே மோகம் இருக்கலாம்.
ம், ம். ம்.
மோகம் இருக்கும் போது அந்த டைமில் அது ரெண்டு பேருக்கு அந்த இது இருக்காது, அது யாராவது வேறு இதில் இருந்துக்கும்.
ம்.
அப்போ வந்து இவன் இறந்துட்டு இருப்பான். இவன் இறக்கும் போது அப்போ என்ன பண்ணுவான், இந்த பெண்ணுடைய இதில் நுழைஞ்சு எப்படியாவது நம்ம அவங்க உடம்புல இருந்து அனுபவிக்கணும், நல்லா கறி சாப்பிட்ணும் நல்லாவே.
ம். ம்.
இப்போது பெண்கள் வந்து பேய் பிடிக்கிறதுன்னு பார்த்தீங்களா, சில எங்கிட்டே சொல்லுவாங்க, ஆண்கள் பிடிச்சா இப்போ நம்ம கணவன் மனைவி எப்படி இருக்கிறாங்க அதே மாதிரி வந்து ஆத்ம ரீதி இருக்குதுன்னே சொல்லுவாங்க ஓப்பனும்.
ஓ.
இதெல்லாம் உண்மை அது. ஏன்னா நாங்கெல்லாம் பார்த்துருக்குறோம். என்ன பக்கத்திலே படுக்கிற மாதிரியெல்லாம் அவங்களுக்கு சிம்டம்ஸ் தெரியும்.
ஓ.
இல்லைன்னா கோவம் அதிகரிக்கும். இல்லைன்னா அவங்க பாட்டுக்கு என்ன பண்ணுவாங்க, அப்படியே உக்ரமாக.
ம்.
அதே அவங்கள பேய் பிடிச்சவங்களை கோயில் உள்ள கூட்டிகிட்டு போவாங்க பாருங்க, அப்படியே ஸ்டாப் ஆயிடுவாங்க, உள்ளவே வரமாட்டாங்க.
ஓ, அப்பப்பா. ஓ.
இல்லைன்னா உக்ரமாக ஆட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போது நம்ம இந்த முடி என்ன பண்ணுவோம்னா கட் பண்ணணும்.
ம்.
இந்த உச்சியில் இருக்கிற முடியை கட் பண்ணி புளிய மரத்தில் வந்து நம்ம ஆணி வச்சு அடிச்சிட்டிங்கன்னா திரும்பி எப்போத்துக்கு வராது.
ம். இப்போ இறந்தவங்களோட ஆத்மா வந்து சாந்தி அடைஞ்சிடுச்சு அப்படின்றத நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியுமா?
கண்டிப்பாக நிச்சயமாக. இப்போது இப்போ நம்ம வீட்டில் நம்ம முன்னோர்கள் யாரோ ஒருத்தர் இருக்கிறாங்க, இறந்துருப்பாங்க.
ம்.
இப்போ தும்மன் அடைஞ்சாங்கன்னா வச்சுக்கோங்க, ஒரு குறிப்பிட்ட வயசில் இறந்துட்டாங்கன்னா அவங்க கண் கண்டிப்பாக அவங்க தூய்மை அடைய மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு உண்டான ஏஜி அந்த நாட்கள் இன்னும் அதிகமாக காத்துன்னு இருக்கும்.
ம். ம்.
அவங்க தான் போய் அங்கங்கே பேய் பிடிச்சின்னு அங்கங்கே ஆட்டின்னு அடி தின்னு வத்துன்னு இருக்கும்.
ம்.
ஆனால் அதே நம்ம முன்னோர்கள் வந்து கொஞ்சம் வயசு அதிகமாக இறக்கும்போது நாம் வந்து இந்த இப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ஐம்பத்தஞ்சு வந்து அறுபது வயசு மேலே இருக்கிறவங்க வந்து எல்லா ஆசையும் தீந்துடும்.
ம். ம்.
ஆசைகள் தீர்ந்துட்டா அதுக்கப்புறம் அந்த ஆத்மா தூய்மை அடைஞ்சிடும். தூய்மை அடையும் போது நம்ம என்ன பண்ண போகிறோம், அவங்களுக்கு தான் நம்ம அமாவாசையில் வந்து படையல் வச்சு நம்ம குலதெய்வத்தை கூப்பிடுவோம்.
ம். படையல்.
ஆமாம், முன்னோர்கள் ஆயிரும், அவங்க தெய்வ பிரிவை மாறிடுவாங்க.
ம். ம்.
அப்போ அமாவாசை அமாவாசை நம்ம திதி கொடுக்கும் போதோ இல்லை படையல் போடும் போதோ நம்ம திதி கொடுக்கறது கூட எனக்கு பெஸ்ட்டு கிடையாது.
ம்.
என்னை பொறுத்தவரையும் யார் வீட்டில் வந்து அமாவாசை இரவில் வந்து நைட்டு ஒம்பது மணிக்கோ இல்லை ஒரு பத்து மணிக்கோ அவங்க போட்டோ வச்சு அவங்களுக்கு தேவையான அதுக்கு முன்ன பார்த்தோன்னா அவங்க என்னென்ன ஆசைப்பட்டாங்க, ஒன்று டம் அடிச்சிருந்தா டம்மும் வைக்கணும், சரக்கு அடிச்சிருந்தாலும் க சரக்கு வைக்கணும், இல்லை கறி சாப்பிட்னா பிரியாணினாலும் பிரியாணி, இதெல்லாம் அவங்க ஆசைகள் என்னென்ன இதை எல்லாத்தையும் வச்சு இந்த மாதிரி நம்ம அமாவாசை அமாவாசை பண்ணின்னு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த ஆத்மா எல்லா ஆசையும் அனுபவிச்சிருச்சுன்னா தூய்மை அடைஞ்சிரும்.
ம். ஓ. ம்.
ஆசைகள் போச்சுன்னா மறுபிரிவே கிடையாது. அது மனிதனே கிடையாது. இப்போ மகான்கள் சித்தர்கள்லாம் கூட எப்படி அடுத்த பிறவி இல்லாமல் போகிறாங்கன்னா நம்ம உறுப்புகளில் வந்து எந்த ஆசையும் இல்லாமல் போயிடுச்சுன்னா கடவுள் நம்ம நினைக்க போகிறதில்ல.
ம். ம்.
இப்போ எல்லாம் கிடைச்சிருச்சு, எல்லாம் கிடைச்சிட்டு பின்னாடி நம்ம திரும்பி எதுக்குன்ற மாதிரி இருக்கும்போது இப்போ நம்ம எல்லாத்தையும் அடைஞ்சிட்டோம், அப்போ உனக்கு மறுபிறவி கிடையாது.
ம். ம்.
அப்போ நம்ம ஆன்மா வந்து தூய்மை அடைஞ்சிருச்சு, இல்லை தெய்வமாக மாறிடுச்சு, இல்லை குல தெய்வமாக அந்த வீட்டுக்கு போயிடும்.
ம். ம். இப்ப வந்து சில பேரோட வீட்ல வந்து பாத்தீங்கன்னா seivinai செஞ்சிருப்பாங்களோ அப்படின்ற டவுட் இருக்கும். ஏன்னா தொடர்ந்து தீமைகளாவோ கெட்ட காரியங்களாவோ வந்து நடந்துட்டே இருக்கும் இல்லையா? இதை எப்படி நம்ம வந்து கண்டுபிடிக்கிறது? இதுல இருந்து எப்படி வெளியே வர்றது?
இப்போ வந்து ஒவ்வொரு வீட்டில் வந்து பார்த்தோன்னா seivinai இருக்குன்றது ஃபஸ்ட்டு நம்ம உணரணும்னா, ஒன்று நம்ம அருகில் உள்ள ஒரு குலதெய்வ கோயில் இல்லை உக்கிரமான தெய்வங்கள், இந்த தெய்வங்கள் கிட்ட போயிட்டு நம்ம ஒரு எலுமிச்சை மலை வச்சு கும்பிட்டு வீட்டில் வந்து வச்சோம்னாவே ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
நம்ம வீட்டில் seivinai இருந்தால் அந்த வீட்டில் என்ன ஆகும், சண்டை வரும் ஒன்று. அடுத்து வந்து துர்நாத்து வரும்.
ம்.
அடுத்து வந்து முடி வந்து சாப்பாட்டில் வந்துடும், அது மாதிரி வரும்.
ம்.
இல்லைன்னா கனவுல வந்து நாய் கடிக்கிற மாதிரியும் ஆஞ்சநேயர் குரங்கு கடிக்கிற மாதிரியும் புடுங்குற மாதிரி வரும்.
அதான். ம்.
இப்படி இருந்தாலும் seivinai இருக்கும். அதே மாதிரி வீட்டில் வந்து பார்த்தோன்னா ஒரு கெட்ட வாடை அடிக்கும்.
அந்த கெட்ட துர்நாத்தம் வந்தாலே அந்த வீட்டில் seivinai கோளாறு இருக்குன்னா அதுவும் பண்ணிக்கலாம். திடீர்னு நல்லா இருக்காங்க, அப்படியே உக்கரமாக சந்திரமுகி மாதிரி மாறிடுவாங்க. அப்படி இருந்தாலே அந்த வீட்டில் ஏதோ ஒரு கெட்ட சக்தி இருக்கு, நம்ம அதை உணர்ந்துக்கலாம். இது உணர்ந்துட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம முன்ன வந்து பார்த்தோன்னா குலதெய்வத்தை பிடிக்கணும். குலதெய்வத்தை பிடிச்சிட்டு குலதெய்வத்துக்கிட்ட கேட்கணும். குலதெய்வத்தை வந்து இந்த மாதிரி மனசார வேண்டி இந்த மாதிரி நம்ம வீட்டில் ஏதாவது இருக்கா இல்லைன்னு காட்டினா கனவுல சில பேர் காட்டும், இந்த மாதிரி கெட்ட இது இருக்கிறத இந்த மாதிரி கனவு ரீதியை காட்டும். இல்லைன்னா சில பேருக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போதே அந்த வீட்டில் பணம் கட்டுப்பாடு வரும், எல்லாமே தடை வந்துடும், ஜுரம் காய்ச்சல் எல்லாமே கூட இதனாலே நிறைய பேர் வரும். படத்தை படிக்க வந்துடும், கால் வராது, கை வராது, இன்னன்னைக்கு திம்முன்னு இருக்கும் புடக்கழுத்தெல்லாம். இந்த மாதிரியெல்லாம் நிறைய பேருக்கு நிறைய சிம்டம் வரும், சிம்டம்ஸ் வரும். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு வந்து நம்ம எங்கன்னா அருகில் உள்ள ஒரு நல்ல சாமியாரை பார்த்து இல்லை ஒரு நல்ல மந்திரவாதியை பார்த்து நன்மை செய்கிறவங்க கிட்ட போய் நம்ம போய் அந்த வீட்டு மண்ணை எடுத்துன்னு போயிட்டு அதை கொடுத்தோம்னா அவங்க பார்த்து சொல்லுவாங்க. அதை பார்த்துட்டு சொல்லிட்டு நம்ம அதை வந்து முறைப்படி அதை என்ன பண்ணணும்னா pilli sooniyam அழிக்கிற பூஜை பண்ணிட்டு அந்த வீட்டில் குலதெய்வம் வசியம் பண்ணணும். அப்போ அந்த குலதெய்வம் வசியம் பண்ணிட்டுனா அந்த வீட்டில் இருக்கிற சகல கெட்டதெல்லாம் போயிடும். போயிடுச்சுன்னா அந்த வீட்டில் குலதெய்வம் வந்தாவே அந்த வீடு மகிழ்ச்சி ஆயிரும்.
பொதுவா வந்து இப்போ நமக்கு seivinai இருக்கு, யாரா வச்சிருக்காங்க நம்ம வீட்டுல அப்படின்னா, இப்ப நம்ம குலதெய்வத்தோட புகைப்படத்தை வச்சு கூட நிறைய பேர் வீட்டுல வந்து வழிபட்டுட்டு இருக்காங்க இல்லையா? அப்போ கூட அது வந்து அட்டாக் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பா வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து மந்திரத்தால ஏவி விடுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ ஒரு காலடி மண் எடுப்பாங்க, அதை வச்சு ஒரு பாவை செஞ்சு அந்த பாவைக்குள்ள வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஆணி அடிச்சு அவங்களுடைய போட்டோவை இதை வச்சு மந்திரம் ஜபிப்பாங்க. அது வந்து கெட்டவங்க செய்றவங்க. அதை கெட்டவங்க செஞ்சு பண்ணி என்ன பண்ண சின்ன சின்ன பிரச்சனைக்கு பாவம் அப்பாவி மக்களை போய் செஞ்சிடறாங்க. அதை எடுத்து போய் ஒரு மயானத்துல வச்சிருவாங்க, இல்லை இவங்க வீட்லயே எடுத்துட்டு வந்து இறச்சி விட்டுருவாங்க. இதனாலதான் அந்த குடும்பம் பாவம் வாட்டி வதக்கும். இதுக்கெல்லாம் வந்து நம்ம ஒரு தீர்வு ஈஸியான முறைகள் கூட இருக்கு. அருகில் உள்ள வந்து பார்த்தோன்னா நம்ம எட்டி செடி மூலிகைன்னு ஒன்று இருக்கும். எட்டி செடி மூலிகை, அந்த மூலிகை வந்து நம்ம வந்து அறுத்துட்டு வந்து அது கூட வந்து பார்த்தோம்னா மருதாணி மருதாணி செடி இல்லை மருதாணி விதை எடுத்துக்கலாம். மருதாணி விதை, வேப்பங்கொட்டை, அது கூட வந்து பார்த்தோம்னா கருப்பு குங்குலியம், வெள்ளை குங்குலியம், வெண்கடுகு இதெல்லாம் போட்டு துளசி, துளசி வந்து எப்படிப்பட்ட தீய சக்தியும் இழக்கக்கூடிய விஷயம், துளசி பொடி இதெல்லாம் எடுத்துட்டு வந்து நம்ம அந்த வீட்டில் சாம்பிராணி போட்டுன்னு வந்தாங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக போயிடும். அதை உடனே குலதெய்வம் வந்துடும். அதே மாதிரி குலதெய்வம் வந்துட்டாவே அந்த வீட்டில் மகிழ்ச்சி வர ஆரம்பிச்சிடும்.
இப்போ கந்தஷ்டி கூட வந்து மிகப்பெரிய ஒரு இதுவா இருக்கு இல்லையா, பிரச்சனையா எல்லாருக்கும். கந்தஷ்டி போக்குறதுக்கு கூட உங்ககிட்ட ஏதாவது மை அந்த மாதிரி இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. இப்போ கண் திருஷ்டிக்குன்னு வந்து பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்போ கண் திருஷ்டிக்கு வந்து செய்யக்கூடிய விஷயம் பார்த்தோம்னா வெள்ளை இருக்கு வேறு. இப்போ வெள்ளை இருக்கு செடி காமிச்சு இல்ல, அதுல இருக்கிற நாறு எடுக்கணும். அந்த நாரும் நம்ம கோயில்ல திரி போடுறோம் பாருங்க தீபம், அந்த கோயில்ல எரிஞ்சு முடிச்சு அந்த சாம்பல் இருக்கும், அதை எடுத்துக்கணும். நாட்டு மருந்துகள்ல படிகார கல்லுன்னு இருக்கும். இந்த மூணு ஒண்ணா அரைச்சி நம்ம எடுத்து நெத்தியில வச்சுட்டு வந்தோம்னாவே நமக்கு எவ்வளவு பெரிய கண்டிஷ்டி இருந்தாலும் சரி உடனே விளங்கிரும். அதுக்கு வந்து நம்ம கணபதி மந்திரத்தை சொல்லி வச்சுன்னு வந்தோம்னாவே ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அடுத்து வந்து நம்ம உப்பு இருக்கு பாருங்க, உப்பு, அந்த கல் உப்பை எடுத்து நம்ம வச்சு ஏற்றி இறக்கி தண்ணியில் கரைச்சி ஊற்றினாவே போயிடும் டிஸ்டி.
கல்லு. ம். ம். ம்.
அதுவும் பண்ணலாம்.
அது எல்லா வயசுனருக்கும் பண்ணலாம் இல்லையா? குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க.
கண்டிப்பாக குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரையும் அந்த உப்பு ஒரு விஷயம் பண்ணலாம்.
ம். ம்.
அடுத்தே மாதிரி பார்த்தோம்னா அந்த காலத்தில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தொடப்பம், பூந்தொடப்பம்.
ம்.
அந்த பூந்தொடப்பத்தை என்ன பண்ணுவாங்க, எடுத்துக்குவாங்க. ஏற்றி இறக்கிட்டு கீழே வச்சு கொளுத்தி இப்போ உள்ட்டா வச்சாங்கன்னா டப்பு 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 டப்புன்னு பொரியும்.
ம்.
அந்த பொரியும் போதே நம்ம உடம்புல இருக்கிற கண்டிஸ்டி வீட்டில் இருக்கிற கண்டிஸ்டியும் போயிடும். அப்படியும் ஒரு விஷயம் பண்ணலாம்.
ம்.
அதுவும் ரொம்ப ஒரு விசேஷமான விஷயம்.
ம்.
அதே மாதிரி ஒரு எலுமிச்சை மலத்தை எடுத்து கூட நம்ம நாலு மூலையும் கட் பண்ணி கற்பூரத்தை வச்சு ஏற்றி இறக்கி நம்ம புழிஞ்சு விட்டோம்னா கூட கண்டிஸ்டி விளக்கக்கூடிய விஷயம் இருக்குது.
ம். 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 இந்த pilli sooniyam வைக்கிறேன்றாங்க இல்லையா, அது உண்மையா?
இப்போ வந்து நிறைய மந்திரவாதிங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பில்லி சுனி நான் வச்சிருவேன், உங்கள் வீட்டில் வச்சுட்டு நான் எடுக்கிறேன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க.
ம். ம்.
அது வந்து பார்த்தோன்னா உண்மைதான். அது சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இங்கேருந்து வருவாங்க, வீட்டில் வந்து பூஜை பண்ணுவாங்க. பூஜை பண்ணிவிட்டு என்ன பண்ணுவாங்க, இவங்களே ஒரு ஏதாவது மறைச்சி வச்சுருப்பாங்க, அது உள்ளே போட்டுட்டு இவங்களே எடுத்து கொடுத்துட்டு வந்துடுவாங்க, ட்ராமா பண்ணிட்டு வந்துடுவாங்க.
ம். ஓ.
இதுதான் உண்மை, வேறு எதுவுமே எதுவுமே கிடையாது. மக்களை ஏமாத்துறது தான் உண்மை. இதுங்க விஷயம். என்னை பொறுத்தவரையும் இந்த பில்லி சூனின்றது மந்திரம்.
அப்போ அது ம்.
அந்த மந்திரத்தில் வந்து ஏவி விட்டுறது, மந்திரத்தை மந்திரத்தால் தான் அழிக்கணும்.
ம்.
அதை அழிச்சாதான் நிரந்தரம், எடுக்கிறதுனால தீர்வு கிடையாது.
ம்.
அதுவும் ஒரு நாடகம் தான்.
ம். ம். இப்ப யாராவது வந்து நமக்கு தெரிஞ்சவங்க வீட்ல வந்து pilli sooniyam வச்சிருக்காங்க, இல்ல நீங்க சொன்ன மாதிரி ஏதோ ஏவி விட்டுருக்காங்க மந்திரம் பண்ணி அப்படின்னு இருந்தாலும், அது எப்படி நம்ம வந்து தடுக்கிறது? ஏதாவது அது மூலிகை மூலமா இல்ல மை மூலமா அதை எடுக்க முடியும்?
மை மூலிகையுமே இருக்குது. இப்போ நம்ம அதுக்குன்னே ஒரு ஸ்பெஷலாக பில்லி சூனியலுக்குன்னு ஒரு குடுவை வச்சுருப்போம். அந்த குடுவை மூலிகை குடுவைன்னு இருப்போம்.
கூடவே. ஆ. ஓகே.
அதில் வந்து பார்த்தோன்னா எட்டி, கருங்காலி, வேப்பன், அரசன், வன்னி, இந்த மாதிரி இன்னும் நிறைய மூலிகைலாம் இருக்குது.
ம். ம். ம்.
அதில் வந்து காளியுடைய சக்கரம் இல்லை வராகியுடைய சக்கரம் அந்த குடுவையில் எழுதி அதுக்குள்ளே ஜவ்வாது, புனுகு இந்த மாதிரி எல்லா வாசலை போட்டு தர்பை புல், வெட்டி வேர் இதெல்லாம் போட்டு நூல் சுற்றிட்டு நம்ம இப்போ மந்திரத்துகளை வந்து ஏவணும். எப்படின்னா பில்லி சூனி ஏவல். இப்போ ஒரு மந்திரம் சொல்கிறாங்கன்னு வச்சுக்க, அந்த மந்திரத்தில் வந்து பில்லி சூனி ஏவல் மாறைய மாறைய உச்சாட உச்சாடையன்னு நம்ம அதை பிரயோகம் பண்ணி அதில் உரு ஏற்றி அதை எடுத்துகிட்டு போய் அவங்க வீட்டில் வச்சாங்கன்னா அது நாம் சொன்ன மாதிரி உச்சாடனன்றது விரட்டுறது, மாறணன்றது அழிக்கிறது.
ம். ம். ம்.
இது ரெண்டில் ஏதாவது ஒன்று பண்ணோம்னா அந்த வீட்டில் இருக்கிறது தானாக அழிஞ்சிரும்.
ஓ.
மந்திரத்தை மந்திரத்தால் தான் அழிக்க முடியும். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, மந்திரத்தை மந்திரத்தை அழிக்காமல் போய் பொருளை எடுத்து கொடுத்துட்டு வராங்க. அது சாத்தியம் கிடையாது. பொருள்ன்றது இவங்களே வச்சு எடுத்து கொடுக்கறது. இது வந்து கண்கட்டி வித்தை ஏமாத்துறது.
ம். ஓ.
அப்போ நீ என்ன பண்ணுற, இன்றைக்கெல்லாம் உட்காந்து மந்திரம் ஜபிச்சு சித்தி பண்ணி நம்ம உண்மையை கொடுத்தா இதை நம்ப மாட்டேன். அவன் எதற்கு ஒன்று நடித்து நாடகம் பண்ணி இதன்னா நீங்கள் அதை தான் நம்புறாங்க, மக்களும் அதை தான் நம்புகிறாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரையும் அதெல்லாம் தப்பு.
ம்.
நன்மை ஒரு பத்து ரூபா கேட்டு வாங்கினா கூட உண்மையை செஞ்சுட்டு உண்மையை வாங்கணும். இந்த மாதிரி ஏமாத்து வேலை பிடிக்காது. நம்ம இதுலேயும் வந்து நான் வந்து ரத்த கணபதி மாந்திரிச்சியில் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் மட்டும் தான் சொல்லி தருவேன். இந்த மாதிரி ஏமாத்து வேலையெல்லாம் சொல்லி கொடுக்க மாட்டோம்.
ம். ம். இந்த seivinai, மாந்திரிகம் இதெல்லாம் பத்தி ஒரு கிளியர் பிக்சர் ஒன்று கொடுத்தீங்க மக்களுக்கு. ஏன்னா வந்து பொதுவா இந்த படத்துல காட்டுற மாதிரி தான் வந்து pilli sooniyamன்றது வந்து ஏதாவது அவங்களே வச்சு அவங்களே எடுப்பாங்க அப்படின்றத வந்து நீங்களும் அந்த ஃபீல்ட்ல தான் இருக்கீங்க, இருந்தாலும் மக்கள் நம்பி ஏமாறக்கூடாது அப்படின்ற ஒரு நல்ல ஒரு மோட்டிவ்ல சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றிம்மா. ஓம் காளி ஓம் கணபதி ஓம் காளி ஓம் நமச்சிவாயா.